ஷரியத்த இஸ்லாமை அவனுடைய அக்கல் ரீதியாக சமக்கிறத தனக்காக அடிப்படையாக வாத ரீதியான கிதாப்களை எழுதி நியமிக்க முன் வந்தாங்க. அல் மஹ்சூல் ஃபி இல்ம் அல் உசூல் அந்த கிதாப்ல அபூபக்கர் ராதி எழுதுறார். ஒரு அஞ்சாவது ஆறாவது பாடமாக முடிவு காண்றார். அந்த அனைத்து முன் பாடங்கள் முன்னுரையாக வாதமாக தர்க்கமாக ஆடுறார். எதுக்காக? இந்த முடிவை காண. எந்த முடிவு? இதா தஆரதத்தின் நக்லி வல் அக்லி யஜிபு தக்தீமுல் அக்லி அலன் நக்ல். அறிவித்தலும் புத்தியும் முரணா வந்தா புத்தி அறிவித்தலுக்கு பார்க்க முன் முதல் உரிமை கொடுக்கிறது கடமையாகும் என்ற அடிப்படை நியமிக்க அபூபக்கர் ராதி அவனுடைய அல் மஹ்சூல் ஃபி இல்முல் உசூல் என்ற கிதாபிலை அஞ்சு பாடங்களாக வாத தர்க்கம் போட்டு முடிவு காண்றான். அறிவித்தலாக வந்ததுகள் எங்கள் புத்திக்கு முரணா அடைஞ்சு விட்டதென்றால் புத்தியை அறிவித்தலுக்கும் பார்க்க முதலிடம் கொடுக்கிறது கடமையாகும். அறிவித்தல் என்ற என்ன? அல்லாஹ் இறக்கின வகையான குர்ஆன், ரசூலுல்லாஹ் நபி பாதையிட அத்தனை ரிவாயத்தல், இதுல எது சரியும்? எவனோ எவனோ பிறந்து வந்தனுடைய புத்திக்கு முரணாகும் என்றால் இவன் சட்டப்படி என்னது? புத்தியை அறிவித்தலுக்கு மேல முதல் உரிமை கொடுக்க வேண்டும் என்று தொடரவாதங்கள். இந்த காயிதத்து ஷைத்தானியா, இந்த ஷைத்தானி அடிப்படையை தொகுத்து எரிய தூசி ஆக்கி அடைக்க ஷேகுல் இஸ்லாம் Abul Abbas Ahmad ibn Abdul Halim ibn Taymiyyah ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதினோரு பாகத்துல பதில் கொடுத்தார். தர் தஆருதுல் அக்லி வன் நக்ல், புத்தியும் அறிவித்தலும் மோதி நண்டால் அதை நாங்கள் ஆகாமல் இருக்க குர்ஆன் சுன்னாவை உயர்த்தி வைக்க உள்ள ஆதாரத்தை நியமிச்சு பதினோரு பாகமாக இந்த காயிதத்து ஷைத்தானியை மறுத்தார். கிதாப் தர் தஆரதுல் அக்லி வன் நக்ல் என்று பதினோரு பாகமா தொகுத்தார்.
இன்னும் ஒரு கிதாபாக தனிய தொகுத்தார், முவாஃபிகத்து ஸஹீஹில் மஅகூலி லிஸஹீஹில் மன்கூலி என்று. தெளிவான புத்திகள் எப்பொழுதுமே ஆதாரம் பூரணமான அறிவித்தலோட சேர்ந்து தான் போகும், முரணா போகாது. அதுக்கண்ட இரண்டு பாகமாக கிதாபுல்லாத ஆதாரங்களோடையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழிகளோடையும் சஹாபாக்களோட செயல்பாடுகளோடையும் அஇம்மத்து சுன்னாட தலாயில்களோடையும் தெளிவாக எடுத்து காட்டினார். முவாஃபிகத்து ஸஹீஹில் மஅகூல் லிஸஹீஹில் மன்கூல். ஒரு தெளிவான புத்தி எப்பொழுதுமே ஆதாரம் பூரணத்தோட சேர்ந்து தான் போகும், முரணா போவாது. சகோதரர்களே, என்னுடைய இஸ்லாமிய உள்ளங்களே, இந்த தலைப்புல நான் பேசுவேன் என்றால் முழு இருபத்தி நாலு நிமிடமாக இந்த இடத்துல நின்று நான் பேசி வருடம் வருடம் கடைத்தாலும் முடியாது முடியாது. ஷைத்தானின் ஆட்டங்கள் உலகத்துல உள்ளது. தந்திரங்களாகவா, தர்க்கங்களாகவா, வாதங்களாகவா? சுருக்கமா சொல்றேன், ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படை தெளிவாக சொன்னார். நபியுனா ஸல்லல்லாஹு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார், வமன் யஇஷ் மின் பஅதி மின்கும், உங்கள யார் உயிரோட இருப்பானே, ஃபஸதரவுன இக்திலாஃபன் கஸீரா, நீ வரும் பெரிய வேறுபாடுகள் காணுவி. அப்ப என்ன செய்ய வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்னார்? ஒன்றுண்டா தட்டி கொண்டு தடமாக சொன்னாரா? அதோட மோதி கொண்டு கால நேரத்தை வீணாக்க சொன்னாரா? இல்ல, வழிய காட்டினார். என்னது? அலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபா الراشدين المهديين من بعدي அத்து அலைஹா பின் நவாஜிஸ். இது யாரு சொன்னது? எங்களுடைய கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின ஒரு பாதை. இந்த அதிகமான வேறுபாடுகள் இருக்கும் பொழுது அவனுக்கு மறுப்பா, இவனுக்கு மறுப்பா, அவனை தடுக்கவா அன்றது முடியா முடியுமான வேலை அல்ல. எத்தனை சைத்தான தட்ட, எத்தனை தர்க்கத்துக்கு பதில் கொடுக்க அன்றாலும் உலமா சொன்னா எதையும் விட்டு விடவில்லை. கடிச்சு தூசியாக துப்பினதாக இருக்கி அத்தனை மாக்கூலாத்துக்கும் அத்தனை தர்க்கங்களுக்கும் ரசூல் என்ன சொன்னார்? அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபா அர்-ராஷிதீன் அல்-மஹ்தியீன மின் பஅதி அத்து அலைஹா பின் நவாஜிஸ். இந்த அதிகமான வேறுபாடுகளை நீ என்ன செய்ய வேணுமா? என்னுடைய சுன்னாட பாதையில உன்னை அடைத்துக்கோ.
குலஃபா ராஷிதீன் அல் மஹ்தியீன், எனக்கு பின்னால உறுதியான வழிகாட்டியான ஹலீஃபாக்களா வருவாங்களே, அந்த பாதையிலே அடைத்துக்கோ. எப்படி அடைத்துக்கோ? அத்து அலைஹா பின் நவாஜிஸ், உட கடைவாய் பல்லாலத பெற்றுக்கோ என்று சொல்லிட்டு ரசூல் என்ன சொன்னார்? வஷகல் உமூரி முஹ்தஸாத்துஹா, அதை தவிர இதெல்லாம் புதுசா வருமே, அது அனைத்தும் ஷகல் உமூர், கெட்ட விடயங்கள். குல்லு முஹ்தஸத்தின் பிதா, இந்த புதுசா வரும் அனைத்தும் பிதஅத். குல்லு பிதஅத்தின் தலாலா, எல்லா பிதத்தும் வழிகேடு. குல்லு தலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடு நரகத்தில். சகோதரர்களே, இதை நான் உங்கள் முன்னாலே சொல்வது என்னுடைய தீர்மானம் அல்ல, நான் இஷ்டப்பட்ட ஒரு வழி அல்ல. எனக்காகவும் கடமையாக்கின நபி பாதை, நபிட உபதேசம். நீங்கள் உங்கள் நபியை நேசிக்கின்றால் நீங்க பின்பற்றது உங்களோட கடமை. இல்லவா நபி உனக்கு அவசியமாகாது. இயக்கம் தான் தேவை, மதப் தான் தேவை, தரீக்கா தான் தேவை, அந்த ஷேர் இந்த ஷேர் வேண்டிய ஆட்டத்தை காட்டு. என்றாலும் அந்த கியாமத் தினத்திலே உன்னை தடுத்துப்படும் பிமலாயிகா, மலாயிக்கால திரட்டிப்படும் என்றதை மறக்க வேணாம். கபரிலை வேதனைக்கு ஆளாகிவிடி உண்ட வணக்கத்துக்கு பின்னால், உண்ட பக்திக்கு பின்னால், உண்ட மார்க்கத்துக்கு பின்னால் அனைத்தும் கட்டைகளாக இருக்கும். நபி பாதையாக பின்பற்றியே, நபிட செயலை பின்பற்றியே, நபிட பேச்சை அடங்கி வாரியே, அல்லாஹ் ஒரு நாளும் உன்னோட கோவிக்க மாட்டான். மாறாக அல்லாட முன்னுக்க வைக்கிறதுக்கு எங்கட பரிபூரணமான ஆதாரம் யா அல்லாஹ் உன்னை நபி சொன்னதுக்காக செஞ்சேன், உன் நபி செஞ்சதுக்காக செஞ்சேன், உன் நபி பாதைக்காக வாழ்ந்தேன். அல்லாஹ் அவனைத்தான் ஹதி அல்லாஹ் வரது அன்ஹு என்றதை பூமியிலே உத்தரவாதம் தந்த ரப்பு ஆகிரத்திலே தடுப்பானா? கிடையாது. சகோதரர்களே, உலமாக்கள் உலமாக்களை எக்கச்சக்கமா பூமி வரலாறு இல்ல, வரலாறுல இல்லாத உலமாக்களா, பேர் பட்டியல் இல்லாத கிதாப்களா, இவங்க அனைத்து பேரும் எனக்கு கபருக்கு வருவாங்களா, கியாமத்துக்கு வருவாங்களா, அல்லாஹ்க்கு முன்ன வக்காலத்து வருவாங்களா? ஒன்றும் நடக்காது. பூமியிலே சத்தியத்துக்கு முரணா அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதுக்கு பிறகு என்ன? நபியை பின்பற்றியே, நபி பயதற்கு ஆளாகிறியே, பூமியிலே மல்லாவுடைய பரக்கத்தும் அல்லாட ரஹ்மத்தும் மலாய்க்கட ஆதரவும் அல்லாஹ் சுபாத்தோட வெற்றியும் அந்த கடல் இருக்க மீன் வரை உனக்கு துவா கேட்கும். ஹத்தல் ஹூத்தி ஃபில் பஹ்ரி என்று ஹதீஸ்ல வருது. இந்த கல்வியை படிக்க போற ஒரு மனிதனுக்கு கடல் இருக்கிய மீன் வரை அவனுக்கு துவா கேட்குது. ஏன்? சுரோட பாதைக்கு ஆளாகும்.
அண்டு என் மௌத்தும் சிறப்பாக அடைகிறதுக்கு பாக்கியம். என் கபர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தியில பாக்கியமான தூக்கத்தின் நேரமாகும். கியாமத்திலேயும் ரசூலுல்லாவை பின்பற்றினவனாக அவருடைய தலை முகத்துக்கு கீழே எங்களுக்கு ஒரு பாக்கிய நிழலுக்கு இடமாகும்.